ஈரான் மற்றும் இஸ்ரேல் ஆகிய இரு நாடுகளுக்கும் இடையே பதற்றம் அதிகரித்துள்ள நிலையில் இந்த மோதல் உலக எண்ணெய் விலையை ஏற்கனவே பாதித்துள்ளது. இது பல நாடுகளின் பொருளாதாரத்தில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இஸ்ரேலின் தாக்குதல் உலக அளவில் கச்சா எண்ணெய் விலையில் எதிரொலித்துள்ளது. பங்குச் சந்தையில் தற்போது ரெட் கோழி சூழல் நிலவுகிறது என்று நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். ஈரான் இஸ்ரேல் போர் சந்தையை மிகவும் பாதித்தது. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே ஒரு முழு அளவிலான போர் தொடங்கினால் அது ஒட்டுமொத்த உலக பொருளாதாரத்தையும் பாதிக்கும். உலகின் மிகப்பெரிய எண்ணெய் வர்த்தக நாடுகளில் ஈரானும் ஒன்று என்பதும் இதற்கு ஒரு உதாரணம். போர் காலநிலையால் எண்ணெய் உற்பத்தி பாதிக்கப்பட்டால் உலகம் முழுவதும் எண்ணெய் விலை உயர்வது போல் போர் சூழலில் எண்ணெய் இறக்குமதி செலவும் வெகுவாக அதிகரிக்கும். குறிப்பாக எண்ணெய் இறக்குமதியை நம்பியிருக்கும் நாடுகளில் எண்ணெய் விலை அதிகரிக்கும். முக்கியமான உலகளாவிய வர்த்தக பாதையான ஹார்முஸ் ஜலசந்தி இறக்குமதி பற்றிய கவலைகளையும் எழுப்புகிறது. ஈரான் இஸ்ரேல் போர் காரணமாக ஹார்முஸ் ஜலசந்தியை ஈரான் தடுத்து நிறுத்தியதால் உலகில் எரிசக்தி விலை உயர வாய்ப்புள்ளது. இந்தியா போன்ற எண்ணெய் இறக்குமதி நாடுகள் கடும் நெருக்கடியை சந்திக்கும். கச்சா எண்ணெய் விலை உயர்ந்தால் இறக்குமதி செலவு அதிகரிக்கும். அதற்கு மேல் விலைவாசி உயர்வு மீண்டும் தலை தூக்க வாய்ப்புள்ளது. இந்தியாவின் எண்ணெய் தேவையில் 85% வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படுகிறது. எண்ணெய் முக்கியமாக சவுதி அரேபியா, ஈராக், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஆகியவற்றிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகிறது. உள்நாட்டு எண்ணெய் உற்பத்தியாளர்கள் கத்தாரிலிருந்து LNGயை இறக்குமதி செய்கின்றனர். இப்போது இந்த எண்ணெய் ஹார்முஸ் ஜலசந்தி வழியாக நாட்டை வந்தடைகிறது. ஆனால் இஸ்ரேலுடனும் ஈரானுடனும் இந்தியா நல்லுறவை கொண்டிருப்பது நிம்மதி. ஒருபுறம் எண்ணெய்க்காக ஈரானின் முகமாக இந்தியா இருந்தாலும் பாதுகாப்பின் அடிப்படையில் இஸ்ரேல் மிகவும் நம்பகமான ஒன்றாகும். இஸ்ரேலிடம் இருந்து இந்தியா நீண்ட காலமாக பாதுகாப்பு பொருட்களை வாங்குகிறது. உலகிலேயே சிறந்த தற்காப்பு ஆயுதம் இஸ்ரேலிடம் உள்ளது. மறுபுறம் சபஹர் துறைமுகத்தின் முன்னேற்றத்திற்கு பிறகு ஈரானுடனான இந்தியாவின் உறவுகள் சமீபத்தில் எளிதாகிவிட்டன. இந்தியா முக்கியமாக பாசுமதி அரிசி, நூல், பருத்தி துணி, விலையுயர்ந்த கற்கள் மற்றும் நகைகளை மேற்கு ஆசியாவிற்கு ஏற்றுமதி செய்கிறது. பெட்ரோலிய பொருட்கள், வைரங்கள், மேம்பட்ட தொழில்நுட்ப பொருட்கள், மருத்துவ பொருட்கள் இறக்குமதி செய்கிறது. ஆசியாவில் இஸ்ரேலின் இரண்டாவது மிகப்பெரிய வர்த்தக பங்காளியாக இந்தியா உள்ளது. இந்த எண்ணிக்கை 2023-2024 நிதியாண்டில் 4.52 பில்லியன் டாலர்களாக இருந்தது. நடப்பு நிதியாண்டின் முதல் 4 மாதங்களில் இஸ்ரேலில் இருந்து 469.44 மில்லியன் டாலர் மதிப்புள்ள பொருட்கள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன. கடந்த நிதியாண்டில் அதன் எண்ணிக்கை 2 பில்லியன் டாலருக்கும் அதிகமாக இருந்தது. இரு நாடுகளுக்கும் இடையே நடக்கும் மறைமுக போரால் இந்தியாவின் வர்த்தகம் எந்தளவு பாதிக்கப்பட்டுள்ளது என்பது புரிகிறது. இஸ்ரேல் மற்றும் ஈரானின் தொடர் மோதல்கள் உலக அளவில் பதற்றத்தையும் சூழலையும் மாற்றியுள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.